50க்கு 50 ஸ்டாலின் போடும் கணக்கு சரியா தவறா? தமிழகத்தில் உள்ள 39 லோக்சபா தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு 50% மேலான தொகுதிகளை ஒதுக்கிட்டு மீதம் இருக்கிற தொகுதிகளை போட்டியிட திமுக முடிவு செஞ்சிருக்கான். காலியாக இருக்கிற 21 சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றா ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளுக்கு சரிபாதியான தொகுதிகளை திமுக தாரவாத்திருக்கு. இதற்கிடையில கூட்டணிக்கு இழுத்தடித்த தேமுதிகவை கை கழுவி விட்டுட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக ஆகிய கட்சிகளுக்கு திமுக உடன்பாடு காணுது. கடந்த 2014 லோக்சபா தேர்தலில் திமுக 34 தொகுதிகளிலையும் அதன் கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளையும், மனிதநேய மக்கள் கட்சி, புதிய தமிழகம், முஸ்லீம் லீக் போன்றவை தலா ஒரு தொகுதிகளையும் போட்டியிட்டன. வரும் லோக்சபா தேர்தலில் திமுக அணியில காங்கிரஸ் 9 தொகுதிகளிலையும் இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலா 2 தொகுதிகளிலையும் போட்டியிடுகின்றன. முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, IJK ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. வைகோவின் மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கட்சிகளை தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கும் கடைசி நேரத்தில் ஒரு தொகுதி ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. திமுகவோட கூட்டணி சேர்றதுக்கு இழுத்தடித்த தேமுதிக கை கழுவிட்டு மற்ற கட்சிகளுக்கு 50% மேலான தொகுதிகளை ஒதுக்கவும் மீதமுள்ள தொகுதிகளை போட்டியிடவும் திமுக முடிவு செஞ்சது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான தொகுதிகளை தாரவார்த்து கொடுப்பதன் வாயிலா 21 சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற வியூகம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 21 தொகுதிகளிலையும் திமுகவே போட்டியிடுது. அதன் வெற்றிக்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக் உட்பட 9 கட்சிகளின் ஆதரவு முழுமையாக கிடைக்குங்கிற கணக்கும் போடப்படுது. இதன் வாயிலா 21 தொகுதிகளிலையும் வெற்றி பெறணும்னு திமுக திட்டமிட்டிருக்கு. அப்படி வெற்றி பெற்றா காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவோட தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடலான்னு அந்த கட்சி கருதுது. திமுகவிடம் இப்போ 89 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு 8 பேர் இருக்கிறாங்க. 21 தொகுதிகளையும் பிடிச்சிட்டா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான 118 எம்எல்ஏக்களின் பலம் கிடைச்சிரும். எனவே இந்த தந்திரத்துல தான் லோக்சபா தேர்தலில் கடந்த முறை போல் அதிக தொகுதிகளில் போட்டியிடாம பாதி தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருக்குது திமுக. அதே போல கடந்த தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சு. தற்போது அதிமுக அணியில பாமக 7, பாரதிய ஜனதா கட்சி 5, புதிய தமிழகம் ஒரு கட்சின்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகளும் கூட்டணியில இடம்பெறும் பட்சத்துல அதிமுகவும் 20க்கும் குறைவான தொகுதிகளில் தான் போட்டியிடும் நிலைமை உள்ளது. இதற்கு காரணமும் இடைத்தேர்தல் வெற்றி தான். 21 சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் 10 தொகுதியிலேயாவது பிடிக்கணுங்கிறது தான் அதிமுகவின் இலக்கு. அப்படி ஜெயிச்சாதான் ஆட்சியை தக்க வைக்க முடியுங்கிறதுனால கூட்டணி பலத்தை அதிகரித்து வருது அதிமுக.
இப்படி திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை தார வார்ப்பதற்கு அந்த கட்சியில செல்வாக்குமிக்க தலைவர்களாக இருந்த கருணாநிதி, ஜெயலலிதா மறைவும் மற்றொரு முக்கியமான காரணமாகவும் சொல்லப்படுது. இரண்டு கட்சிகளின் தலைமையில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தகுதிக்கு அதிகமாகவே தொகுதிகளை பெற்றிருக்கு. இது இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது.